வணக்கம் friends, welcome to SudhaSaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலை மாவு குருமா தாங்க பண்ண போகிறோம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக செஞ்சிடலாம். அதுக்கு வந்து ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து தாளிக்கிறதுக்காக இந்த வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கு அடுத்தது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு அல்லது பெருஞ்சீரகம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்குவோம். இந்த குருமா செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சோம்பு வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் வந்து நான் நீல வாக்கில் சும்மா ஒரு கோடு மட்டும் தான் போட்டிருக்கேன், ரெண்டாக கட் பண்ணல. ஏன்னா காரம் அதிகம் தேவையில்லை அப்படிங்கிறதுனால சும்மா லைட்டில் லைட்டாக வந்து கோடு மட்டும் போட்டிருக்கேன் அதில். அதனால் ரொம்ப ஃபுல்லாக கட் பண்ணி போடல. அந்த காரம் அதிகமாயிரும், அந்த பச்சை மிளகாயோட விதையெல்லாம் வெளியில் வந்தால் அது எங்கள் வீட்டில் இருக்க சாப்பிட்றவங்களுக்கும் பிடிக்காது. அதனால் லைட்டாக அப்படியே கோடு மட்டும் பச்சை மிளகாயில் போட்டு போட்டுட்டேன். இப்போ வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி வந்து எந்த குருமாவாக இருந்தாலும் சரி, சட்னியாக இருந்தாலும் சரி, மாவுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ தோசை மாவு அப்படின்னா புளிப்பு அதிகமாக இருக்குன்னா தக்காளியோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வைக்கிற குருமாவோ அல்லது சட்னியோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தக்காளி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். பேஸ்ட்டு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுனால சேர்த்துட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் தட்டியே சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து தோல் சீவிட்டு கொஞ்சம் பூண்டு இஞ்சி ரெண்டுத்தையும் நல்லா தட்டி சேர்த்திங்கனாலும் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கால் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்க்குறேன். இதில் வந்து உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லை கரம் மசாலா சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சிக்கன் மசாலா தான் எப்பவும் சேர்ப்பேன், அதனால் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். அதனால் உங்களுக்கு வந்து காரம் தேவைப்பட்டதுன்னா அதில் கொஞ்சம் நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு காரம் தேவையில்லை, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த பச்சை மிளகாய் இதில் இருக்க காரமே போதும் அப்படின்றதுனால நான் மிளகாத்தூள் சேர்க்கல. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு, குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டாச்சு. இப்போ இது கொதிச்சு வரட்டும். கொஞ்சம் கலந்து வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். இது கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இதை இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அதாவது சின்ன ஸ்பூன் தான் இது. இதால் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா க கலந்துக்கலாம். ஸ்பூன்லேயே நல்லா கலந்துக்கணும். அப்படி கட்டி இல்லாமல் கலக்க முடியல அப்படின்னா மிக்சி ஜாரில் நீங்கள் வந்து கடலை மாவும் தண்ணியும் சேர்த்து அப்படியே அரைச்சி எடுத்துட்டிங்கனாவே கட்டி இல்லாமல் நல்லா சூப்பராக நைஸாக வந்துடும், நல்லா பேஸ்ட்டாக வந்துடும். அதுக்கப்புறமா இதை நம்ம அப்படியே வந்து இப்போ கொதிச்சிட்ருக்க குருமால சேர்த்துடலாம். நான் வந்து ஸ்பூனாலே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் ஒரு கையில் மொபைல் வச்சுருக்கிறதுனால அப்படியே சிம்மில் வச்சுட்டு மொத்தமாகவே ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு கையில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேவும் கடலை மாவு ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி இல்லாமல் நல்லா குருமா வந்து சூப்பராக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க. கடலை மாவோட பச்சை வாசனை போக வரைக்கும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு எடுத்தோன்னா சூப்பரான கடலை மாவு குருமா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.